வணக்கம். Dina Thagaval செய்திகள். சுடலைமாட சுவாமிக்கு மாமிச படையலுடன் வழிபாடு. பல ஆயிரம் பக்தர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வெட்டுக்காடு கிராமத்தில் பள்ளக்குறிச்சியார் வகையறாவுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாட சுவாமிக்கு மாமிச படையலுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அசைவ அன்னதானத்தில் ஆண்டுதோறும் சிறப்பு பெற்ற இந்த கோவிலில் இந்த ஆண்டு மூவாயிரம் கிலோ மாமிசம் சமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. பனைத்தொழில் சிறக்கவும் அனைத்து மக்களும் சிறப்புடன் வாழவும் வெட்டுக்காடு பள்ளக்குறிச்சியார் வகையறாவைச் சேர்ந்த உறவினர்கள் அனைவரும் இணைந்து ஸ்ரீ சுடலைமாட சுவாமியை வணங்கி அசைவ அன்னதானத்தை படையல் கொடுத்து சிறப்பித்தனர். இந்த விழாவில் வெட்டுக்காடு மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்று சென்றனர்.
கல்லாடி வட்டம் நரிப்பூர் ஊராட்சி உட்பட்ட வெட்டுக்காடு கிராமத்துல வருஷம் வருஷம் பங்காளி உட்பட்ட பள்ளக்குறிச்சி வயராவுக்கு பாத்தியப்பட்டு ஸ்ரீ சுடலைமாட சுவாமி கோயில்ல இந்த மாதிரி அசைவ அன்னதானம் வருஷம் வருஷம் தோறும் நடக்கும். அது மிக பிரம்மாண்டமா நடக்கும். அது எதுக்குன்னா ஒரு நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பனைத்தொழில் சார்ந்தவர்கள். அதனால அந்த பனைத்தொழில் வந்து நல்லபடியா இருக்கிறதுக்காக இந்த அன்னதானம் வந்து நட சிறப்பாக நடக்கும்.
ஏன் அவனும் இரான் சும்மா சொல்றா மைனி. வாங்க சாப்பிடலாமா? நான் அல்ல தான் நின்றுட்டு அல்றது. அதுல சத்தம் வருது. ஓடத்தான் வண்டி.
சாப்பிடுமா?
பத்தாயிரம் ரூபா குறைஞ்சி வச்சு.
முதல்ல வர்ற ஆளுக்கு சாப்பாடு தான் முதல்ல.
ஆ சரி, எல்லாம் உள்ள வந்தாச்சா? ரைட்.
அது ஃபுல்லாவா? அங்க ஒன்று இருக்கு, அங்க ஒரு ரெண்டா இருக்கு. அடிச்சு மாட்டு கேட்கறவனுக்கு அள்ளி வை. திட்டுறாங்களா? அள்ளி வை. அப்புறம் ஏதாவது வச்சு நான் ஊறுகாய போட முடியும்.
அதான் கறி நிறைய இருக்குல்ல.
ஆ கேமரா இதான் கேமரா இப்போ.
அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கௌரவிக்கின்றோம்.
ஆ நம்ம எதுவும் இல்லை.
முன்பாக அசைவ அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தில் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு
ஆ போடுவோம் கேப்டன் டிவியில்.
சுடலைமாட சுவாமி ஆலயத்திற்கு முன்பாக அசை கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனுப்பிடுவோம். ம்
பள்ளக்குறிச்சியார் வகையறாவுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முத்துப்பேச்சி அம்மன் சுடலைமாடசாமி ஆலயத்திற்கு முன்பாக அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தில் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். சாந்தி அவர்கள் இங்கே மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தங்கை சாந்தி அவர்கள் இங்கு வருமாறு அழைக்கின்றோம்.
அவங்க நீங்கள் அங்கே நீங்கள் அங்கிட்டு. ஆ அப்படி இருங்க, அப்படி இருங்க.
வெட்டுக்காடு பள்ளக்குறிச்சி வகையறால இங்க நம்ம தான் பள்ளக்குறிச்சி வகையறா, பள்ளக்குறிச்சி வகையறா நம்ம தான் பங்காளிய. எங்க பங்காளி திருவிழா நல்லபடியா அன்னதானம் நடந்து முடிஞ்சுச்சு.